அண்மைச் செய்தி. Ramanathapuram த்தில் உள்ள உணவகம், டீ கடைகளில் செய்தித்தாள்களில் போண்டா, பஜ்ஜி மடித்துக் கொடுக்க கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் தடையை மீறும் கடைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அச்சிடப்பட்ட காகித மையில் உள்ள வேதிப்பொருட்கள் நுரையீரல் மற்றும் சிறுநீர்ப்பை கேன்சரை உருவாக்கும் என்பதால் உணவு பாதுகாப்புத்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். ரகு, வணக்கம். பேக்கரி மற்றும் டீ கடைகள் போன்ற பல்வேறு இடங்களில் இந்த போண்டா, பஜ்ஜி செய்தித்தாள்களில் மடித்து பயன்படுத்துவதற்கு உணவு பாதுகாப்பு துறையானது தடை விதித்திருக்கிறது. தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. உணவகங்கள் மற்றும் டீ கடைகளில் வடை, பஜ்ஜி, போண்டா போன்றவற்றை அச்சிடப்பட்ட நோட்டீஸ்கள் மற்றும் செய்தித்தாள்களில் மடித்துக் கொடுக்கக்கூடாது என Ramanathapuram மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். Ramanathapuram அச்சிடப்பட்ட காகித மையில் உள்ள வேதிப்பொருட்கள் நுரையீரல் மற்றும் சிறுநீர்ப்பை கேன்சரை உருவாக்கும் என்பதால் டீக்கடைகள் மற்றும் உணவகங்களில் வடை, போண்டா, பஜ்ஜி போன்றவற்றை அச்சு பதிந்த காகிதங்கள், நாளிதழ்கள் போன்றவற்றில் மடித்துக் கொடுக்கக்கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. செய்தித்தாள்களில் வண்ணங்கள் மற்றும் தடிமனான எழுத்துக்களை விரைவில் உலர்த்துவதற்காக பெட்ரோலிய பொருட்கள், மெத்தனால், பென்சீன், கோபால்ட் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. எனவே அச்சிடப்பட்ட காகிதத்தில் வைக்கப்பட்ட பொருட்கள் தரமற்ற உணவாகிறது. தொடர்ந்து இந்த காகிதத்தில் உணவுப் பொருட்களை வைத்து உண்பதாலும் அதில் உள்ள எண்ணெயை உறிஞ்சுவதற்கு பயன்படுத்துவதாலும் நோய் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் செய்தித்தாள், நோட்டீஸ்கள் போன்ற அச்சு பதிந்த எந்த காகிதத்திலும் உணவை பேக்கிங் செய்யவோ, எண்ணெய் பிழியவோ, உண்ணவோ பயன்படுத்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே டீக்கடைகள், உணவகங்கள், சிற்றுண்டி விடுதிகள் உள்ளிட்ட அனைத்து உணவுப் பொருள் விற்பனை நிலையங்களிலும் பேக்கிங்கிற்கு அச்சு பகி பதிந்த காகிதங்களையும் நாளிதழ்களையும் பயன்படுத்தக்கூடாது. இலையில் வைத்துதான் பார்சல் செய்ய வேண்டும் என Ramanathapuram மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அதிகாரி டாக்டர் விஜயகுமார் தெரிவித்துள்ளார். தடையை மீறும் உணவகங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ரகு.